தில்லைவாழந்தனர். செம்மையால் தணிந்த சிந்தை தெய்வ வேதியர்களானார் மும்மை ஆயிரவர் தாங்கள் போற்றிட முதல்வனாரை இம்மையே பெற்று வாழ்வார் இனி பெரும் பேரொன்றில்லார் தம்மையே தமக்கொப்பான நிலைமையால் தலைமை சார்ந்தார் என்பது தில்லைவாழந்தனர்களை பற்றிய சேக்கிழார் பெருமான் போற்றுதல் வாக்கு. அவருடைய திருவிழா 31/5/2025 சனிக்கிழமை இரவு ரெண்டாங்கால பூஜையிலே அங்கே ஆராதனைகள்லாம் தில்லையிலே திருச்சபையின் முன்பு நடைபெறுகிறது. அதற்கு முன்னதாக மாலையிலே 63 வீதி உலா நடக்கிறது. அது தில்லைவாழந்தனர்கள் சிறப்பாக செய்கிறார்கள். எப்பொழுதுமே அவர்கள் வந்து ஒவ்வொரு திருநட்சத்திரத்தின் பொழுதும் அந்தந்த நாயன்மார்களை முறையாக அபிஷேக ஆராதனைகள்லாம் செய்து அங்கே நடராஜ பெருமான் திருமுன் எழுந்தருள்வித்து அந்த பூஜைகள் செய்பவர்கள். அந்த 63 நாயன்மார்களுடைய பெருமைகளை பற்றிய ரகசியத்தை உணர்ந்தவர்கள். ஏனென்றால் இவர்களே வந்து சிவகணங்கள் என்பது ஞானசம்பந்த பெருமான் வாக்கு. பெருமான் வந்து சிவகணங்களை 3000 வரை இங்கே வரும்பொழுதே அழைத்து வந்து விட்டார். அவர்கள் தான் வந்து வந்து மீளப் போகிறார்கள். அவர்களுக்கு வந்து இங்கே நிறைய நாயன்மார்கள் சிவகணங்களாக இருந்தவர்கள் தான் இங்கே அனுப்பப்பட்டிருக்கிறார்கள். அவர்களை பற்றி முழுவதுமாக இந்த தில்லைவாழந்தனர் தெரிந்ததால் இதை வந்து மிகவும் சிறப்பாக கொண்டாடுகிறார்கள். அந்த வழியிலே நாமும் இந்த நாயன்மார்களை எல்லாம் கொண்டாடுவோம். புரிந்து கொள்ளுங்கள். வெறும் வெற்று விழா ஆரவாரமே பத்தாது. நிறைய பேர் வந்து நாயன்மார் வரலாறுகளை உரையாற்றி இருக்கிறார்கள். எல்லாத்தையும் கற்றுக்கொள்ளுங்கள். கோமல் சேகர் விடைபெறுகிறேன்.